ஆண்டு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி ஒரு மிகவும் மனக்கவலையோடு தான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போது ஐநாவினுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழு, மனித உரிமைகள் அமர்வுகள் வந்து ஜெனீவாவில் இன்றைக்கு நான் வீடியோ போடுகிற நாள் 12வது நாள், 12ஆம் தேதி நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு கனடாவில இருந்து நான் இவ்வளவு காலம் சில விடயங்கள் உங்களுக்கு உண்மையா சொல்லவும் இல்லை, சில விடயங்களை பொய்யா சொல்லவும் இல்லை, சில விதங்கள் மறைச்சிருந்து நான் பாதுகாப்பு காரணங்களுக்காகவும். ஆனால் ஒரு பெரிய ஒரு சூழ்ச்சி ஒன்றுக்குள்ள மாட்டுப்பட்டுட்டேன் என்பதை உங்களுக்கு சொல்ல வேணும். சோ ஆனால் நாங்க வெல்லுவோம் அதுலையும். ஆனா மாட்டுப்பட்டுட்டோம் என்று நினைக்க தான் சரியான கவலையா இருக்கு. அந்த விடயத்தை நான் உங்களுக்கு நேரடியாக சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு தெரியும், அந்த ஐநா அமர்வுல யுனைடெட் நேஷன்ஸ் யூஎன்னுக்கு நானும் கௌசல்யாவும் கலந்து கொள்வதற்காக எனக்கும் கௌசல்யாவுக்கும் வந்து அந்த யுனைடெட் நேஷன்ஸ் இன்விடேஷன்ஸ் வந்துச்சு. உங்களுக்கு தெரியும், நான் அதை உங்களுக்கு ஒருத்தரும் காட்டையில.